ஆ சந்தோஷமா சிறப்பா கொடுத்துருக்கோம். சரியா? ஆ நெத்தும் ஒரு பூஜை. சரியா? ஆ மனப்பூர்வமாக எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லாம் நல்லா இருக்கணும்.
நெத்தி ஒரு பூஜைவா வார பூஜையா?
எப்பா இப்போ நடக்குது என்னப்பா பூஜை நடக்குது? சரியா? வார பூஜை தான். ஆனால் அவருடைய அவளுடைய வாசல்ல அவளுக்கு நித்த பூஜை. சரியா? ஆ என்ன? ஆமாம்.
வந்து நின்று.
ஏய் ஏய் எப்பா ஏய் நீ உன் மனசார கூப்பிடுப்பா. ஆ ஆ வந்து நிப்பாரியா? சரியா? ஆமா. என்ன? ஆமா. இருமனசா நின்று கூப்பிடாத. யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதா? ஏய் ஆத்தா முத்தாரம்மா நான் இங்கிருந்து என் பிள்ளைகளோட சரியா ஆட்ட பாட்டத்தோட சரியா ஆ பேச்சு கருப்பனோட சரியா வந்து விளாண்டு நிப்போம்பா. சரியா? ஆமா. என்ன? ஏய் வா ஏய்
குமாரண்ணே வாண்ணே இங்கே கட்டு பிடிக்க வாண்ணே குமாரண்ணே. அவங்க வேறு, நீங்கள் வாங்க. பிடிச்சி சொல்லுங்க. அடுத்து எடுத்து கொடுக்கணும்ல. எடுத்துக்கார.
காலம் தங்கச்சியும் ஐயா எல்லா பிள்ளைகளையும் காப்பாற்றி கொண்டு வந்து கேட்ட கேட்ட மாதிரி சரியா எல்லாத்துக்கும் நீ கொடுக்கணும். சரியா? ஆ ஆமாம். இந்த கோட்டையில் சரியா? ஆமாம். அக்காலும் தங்கச்சியும் நின்று விளாண்டு எல்லா பக்கங்களையும் காப்பாற்றி கொண்டு வரணும். சரியா? ஆ
வாங்க.
வா, அச்சப்படாத. சரியா? ஆ நம்பி செய். கோபுரத்தில் வைப்பண்டா. சரியா? மனுஷன் முத்தாரம்மா கோபுரத்தில் வைப்பண்டா. சரியா? ஆமாம். என்ன கூப்பிட அவளை.
இப்போ காளிசாமி வந்துருந்தீங்கன்னா முன்னாடி வாங்க. அவன் வீட்டில் கூப்பிடுங்க.
எத்தனை வெட்டு வெட்டினாலும் சரியா, எங்கே போனாலும் சரியா, இந்த முத்தாரம்மா
சரி. சரி.
குங்குமங்க,
உனக்கு துணையா இருப்பேன்டா.
சரிம்மா, எனக்கு அது போதும்.
சரியா? எங்கே போனாலும் நான் இருப்பேன்டா உனக்கு.
சரிம்மா. சரி.
சரியா?
சரிம்மா.
குங்குமம் குங்குமம் கொட்டுங்க, குங்குமம் கொட்டுங்க. அதில் தா தாரேன், தா தாரேன். இருக்கா? அவன் போயிட்டாரா? சரி ரைட்டு, விட்டுருங்க விட்டுருங்க, அவ்வளோதான். அப்புறம்
எங்க ஆ நிற்கிறது இல்லையா? நடத்தி தரப்பா. சரியா? ஆ சரி.
அம்மா ஆ ஆ ஆ ஆ ஆ
கொப்பரை என்ன எங்க கொப்பரெல்லாம் அங்கே இந்தாங்க.
சந்தோஷம்ப்பா. சரியா? எனக்கு நின்று நிறைவேற்றி கொடுத்ததுக்கு நீ கேட்டதை அம்மா தாரேன்.
சரி
முத்தாரம்மா, நீ நினச்ச மாதிரி நான் செஞ்சு தரேன். எந்த மனம் கோணாலும் சரியா?
இருங்க, வாரேன் இருங்க வாரேன், ஒரே நிமிஷம் இருங்க. கொப்பரை தான் இங்கே இருக்கு, இங்கே வச்சுக்கோங்க.
யாரும் ஒன்றும் செய்ய முடியாது.